எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel Spartans Infotainment. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் அண்ட் விளாக்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க நம்மளோட பயணத்தை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்க பகுதி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்க kulumayee amman கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியோட முக்கியமான காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய தெய்வங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான தெய்வம் திருச்சி நகரின் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்க kulumayee amman கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பகுதி. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிடன் ஜெம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம திருச்சியில் டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு எடுத்தோம் அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணாலோ இல்லை யூடியூப்பில் பார்த்தோம் அப்படின்னாவோ கல்லணை, திருவானை திருவானைக்கோவில், ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி மலைக்கோட்டை, இந்த மாதிரி பகுதிகள்லாம் வரும். ஆனால் இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா நிறையா டூரிஸ்ட் பிளேசஸில் மட்டும்தான் ஆட் பண்ணலை. பட் இந்த பகுதியை சுற்றி க கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இயற்கையான பகுதிகளுமே வந்து நிறையா அமைஞ்சிருக்க ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. இங்கே அமைஞ்சிருக்க சிறப்பு என்ன அப்படின்னா இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாக நீர்நிலைகள் தான் இருக்குது. பார்க்கறதுக்கு ரம்மியமாகவும் மிகவும் அழகாகவும் அமைஞ்சிருக்க ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன் தான் இந்த kulumayee amman கோயில் அப்படின்றது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு சின்ன நீர்த்தேக்கம் அப்படின்றது ரெண்டு ஆறுகள், அதாவது இந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறுகள் வந்து சேருது. ரெண்டு ஆறுகள் கிளை ஆறுகள் இதுலேருந்து பிரிஞ்சு போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு தான் இந்த கோயிலை சுற்றி அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கோரையாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறும், உய்யக்கொண்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு ஆறுமே வந்துட்டு இந்த இடத்துல வந்து சேருது. இதில் கோரையாறு வந்து பார்த்தீங்கன்னா கொடும்பாளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது விராலிமலை தாண்டி அமைஞ்சிருக்க கொடும்பாளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்க தென்னம்பாடி பெரிய குளம் ஏரி, அங்கேருந்து விவசாயம் சார்ந்த பாசனத்திற்காக வாய்க்கால் மூலியமாக எடுத்துட்டு வந்து இங்கே சேர்க்கப்படுது. இன்னொரு ஆறு வந்து பார்த்திங்கன்னா உய்யக்கொண்டான் ஆறு, காவேரியில் பெட்டவாளத்தலை பகுதியிலிருந்து கிளை ஆறு மூலியமாக அதை எடுத்துட்டு வந்து வயலூர் மற்றும் அல்லித்துறை இந்த ச பகுதிகளில் விவசாயத்திற்காக கால்வாய் மூலம் கொண்டு வரப்பட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன நீர்த்தேக்கம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாவுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த பகுதிகள் அதிகமாக இருக்குது. அந்த ஏரியா பயன்பெறும் வகையில் நீர்ப்பாசன வசதிக்காக இங்கே ஒரு சின்ன நீர்த்தேக்கம் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த மூன்று மதகுகள் இருக்கு இல்லையா, இந்த மதகுகள்லாம் தண்ணியை வந்துட்டு திறந்து விடக்கூடிய மதகுகள். முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர், இந்த பகுதிகளில் வந்து விவரம் தெரியாதவங்க யாரும் இறங்கி குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா அது பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு ஆழம் கம்மியான இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்பவுமே ஆழமான பகுதிகள் இது. இந்த பசங்கள்லாம் லோக்கலில் இருக்க பசங்க, அதனால அவங்களுக்கு இதோட அபாயம் என்னன்றது தெரியும். இன்னொன்று நீர் அளவு வந்துட்டு இங்கே கம்மியாக இருக்குது இன்னைக்கு, அதனால அந்த பசங்க குளிச்சுட்டு இருக்காங்க. விவரம் தெரியாதவங்க யாரும் வந்துட்டு இங்கே குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இது சார்ந்த நிறைய உயிரிழப்புகள் கூட அப்பப்போ ஏற்படுறதுக்கு இங்கே வந்துட்டு வாடிக்கையாக இருக்குது. ஸோ இந்த பகுதி நம்ம மதகுகள் காமிச்சோம் இல்லையா, மூன்று மதகுகள், அது வழியாக நீரை திறந்து வெளியேற பகுதி, மதகுகள் வழியாக நீர் வெளியேற அந்த பகுதி தான் இது. நீங்கள் பார்க்க முடியும், இந்த பாறைகள் வந்துட்டு மிகவும் கரடுமுரடாகவும் கூர்மையான பா பாறைகளாகவும் இருக்குது. இன்னொன்று, இந்த நீர் வரத்து வந்துட்டு எப்போ அதிகமாகும் எப்போ கம்மியாகும் அப்படின்றது நம்ம கணிக்க முடியாது. அதனால குளிக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக குளிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது பெட்டரு. ஸோ பட் ஆனால் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இந்த இயற்கையை கண்டு ரசிக்கிறதுக்கு நிறையா பகுதிகள் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கீழே போகிற தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா உய்யகொண்டான் வழியாக உறையூர் மற்றும் குடமுருட்டி வழியாக போய் திருப்பி ஐயாளம்மன் படித்துறை, அதாவது நம்ம பேர்ட்ஸ் பார்க் இருக்கு இல்லையா, புதுசாக கட்டுன பேர்ட்ஸ் பார்க்கு, அந்த இடத்துல போயிட்டு திருப்பி காவேரி ஆறுலேயே போய் சேர்ந்துரும். இது வந்துட்டு நீர் வெளியேறதுக்கு ஒரு பகுதி. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரைட் சைடில் பார்க்குறீங்களா ஒரு சாலை, இந்த சாலைக்கு கீழே தொட்டிப்பாலம் மாதிரியான ஒரு பகுதி அமைச்சு அது வழியாக அந்த தண்ணியை வந்துட்டு இன்னொரு பகுதி, அதாவது துவாக்குடி வரைக்கும் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போகிறாங்க. துவாக்குடி ஏரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் போய் இன்னொரு உய்யகொண்டான் வந்துட்டு அங்கே போய் கனெக்ட் ஆகுது. இதுதான் வந்துட்டு அந்த கோயிலோட அமைப்பு. இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு ரொம்ப வழுக்கக்கூடிய பகுதிகள், கரடுமுரடான பாறைகள் இருக்க பகுதிகள். அதனால குளிக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக குளிக்கணும் அப்படின்றத ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். வாங்க நம்மளோட பயணத்தை கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்க இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஆறு வந்து கலக்குது இல்லையா? இந்த ஆறு தான் வந்து கோரையாறு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, கொடும்பாளூர் பெரிய தென்னம்பாடி பெரிய குளம் அப்படின்ற ஒரு ஏரியிலேருந்து பாசனத்திற்காக கொண்டு வந்து இங்கே சேர்க்கப்படுற ஒரு கிளை வாய்க்கால் அல்லது ஒரு சின்ன ஆறுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பகுதியிலிருந்து தான் வந்துட்டு ஒரு பாசனத்திற்காக இங்கே வந்து சேருது. இது வந்துட்டு ஒரு வாய்க்கால். ரெண்டு வாய்க்கால்கள் வருது. ஒன்று வந்துட்டு கோரையாறு, இன்னொன்று உய்யக்கொண்டான். இந்த கோயிலை வந்துட்டு நம்ம வந்து சேர்றதுக்கு முக்கியமான வழிகள் நான்கு வழிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்த அந்த கரடுமுரடான பாதை இருக்க வழி வந்து பார்த்திங்கன்னா இனியானூர் வழியாக, அதாவது பிராட்டியூர், கருமண்டபம், பிராட்டியூர், இனியானூர் அந்த வழியாக வரக்கூடிய ஒரு பகுதி. அந்த பாதையை மனித நடமாட்டம் கொஞ்சம் கம் க மக்கள் நடமாட்டம் கம்மியாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். பகல் நேரத்தில் வரலாம், பட் ஏர்லி மார்னிங் இல்லை இரவு நேரங்களில் அந்த பாதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துறது நல்லது. அது இல்லாமல் ரெண்டாவது பாதை ஈஸியாக வரக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியோட கலெக்டர் ஆஃபீஸ், திருச்சி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ரைட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் கிலோமீட்டரில் நீங்கள் ஈஸியாக அந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். எக்ஸாக்ட்லி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பின்னாடி பகுதியில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மூன்றாவது பாதை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல இருந்து, அதாவது கோர்ட்ல இருந்து வர்றப்ப, ஐயப்பன் கோயிலேருந்து வர்றப்ப லெஃப்ட் சைடு ஒரு சிமெண்ட் ரோடு போகும். அந்த ரோட்லேருந்து சரியாக ரெண்டாவது கிலோமீட்டரில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நான்காவது பாதை வயலூர் மெயின் ரோடு வழியாக வரக்கூடிய பாதை, கீதா நகர் அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பயணம் பண்ணி தான் இந்த கோயிலுக்கு வர முடியும். இந்த கோயிலுக்கு பஸ் வசதி எதுவுமே கிடையாது. ஆட்டோலேயோ இல்லை டூ வீலர்லேயோ கார் வச்சுருக்கவங்க கார்லேயோ எளிதாக அந்த இடத்த வந்து சேரலாம். இப்போ நம்ம கோயிலோட முன்பகுதிக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த ஆலமரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலோட முன்பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு பெரிய ஆலமரம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வருடங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கோ இந்த ஆலமரம் இந்த இடத்துல நூற்றுக்கணக்கான வருடங்களாக இருக்குது. மிகப்பெரிய ஆலமரம். இப்போ நம்ம போயிட்டு இருக்க இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் அமைஞ்சிருக்கிற பகுதி. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடு ஒரு சின்ன ஒரு பாதை ஒன்று போகும். அந்த பாதை வழியாக நம்ம பயணம் பண்ணி இந்த ஆஞ்சநேயர் கோயிலை வந்து சேரலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாறையில் படிகள் அமைச்சிருக்காங்க இந்த கோயிலில் ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு. வாங்க ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணலாம்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பகுதி நம்ம கோயிலோட முன்புறத்துலேருந்து நம்ம அந்த மதகுகள் மற்றும் அந்த சின்ன நீர்வீழ்ச்சி மாதிரி இந்த பகுதிகளை கீழே இருந்து நம்ம இப்போ மேலே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதி தான் வந்துட்டு பார்க்குறதுக்கு மிகவும் ரம்மியமாகவும் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்க பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் திறந்துருவாங்க. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கோயில் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா சாமி தரிசனம் செய்ய முடியும். அருள்மிகு குழுமாயம்மன் அந்த சாமியை வந்து நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். வாரத்தில் எல்லா நாளுமே வந்துட்டு இங்கே தரிசனம் உண்டு. இந்த கோயிலோட முக்கியமான திருவிழா வந்து ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாதம் மொத வாரம் செவ்வாய்க்கிழமை தொடங்கி சனிக்கிழமை வரைக்கும் நடைபெறுது இந்த கோயிலோட திருவிழா. இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலே ஒரு புகழ்பெற்ற திருவிழா அப்படின்னு கூட செய்ய சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை தொடங்குற அந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை குட்டி குடித்தல் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடைபெறும். ரொம்ப ஃபேமஸான ஒரு நிகழ்வு அது. ஆயிரக்கணக்கான கிடாய்களை வந்துட்டு அம்மனை அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக கொடுக்குற ஒரு விழா அது. குட்டி குடி திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவிழா ரொம்ப ஃபேமஸான திருவிழாவாக இருக்குது. ஸோ இந்த பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தான் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு வீக்கெண்டில் இருக்க ஒரு சின்ன ஸ்பாட்டாக தான் இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து நுழைவு கட்டணம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து சேர்றதுக்கு உங்களோட ஓன் வெஹிக்கிள், டூ வீலரோ இல்லை வந்துட்டு காரோ இல்லை ஆட்டோவோ அந்த மாதிரி வெஹிக்கிள் இருந்தால் நீங்கள் இந்த இடத்த மிக எளிமையாக வந்து சேர முடியும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும், இந்த நிறைய ஸ்பாட் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட Spartans Infotainment சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Spartans Infotainment. நன்றி, வணக்கம்.